புட்டிங் செய்கிறதுக்கு நம்ம தேங்காவை ஒரு தேங்காய் உடச்சி மிக்சியில் அடித்து பால் எடுத்துக்கலாம். மிக்சியில் அடிச்சுட்டு இப்போ பால் எடுத்துக்கலாம். கோகனட் புட்டிங்க்கு பால் எடுக்கிறோம். இப்போ நல்லா புழிஞ்சி பால் எடுத்தாச்சு, திக்காக எடுத்துருக்கோம். ஒன்றரை கரண்டி கார்ன்ஃப்ளவர் போட்டுக்கலாம். இந்த தேங்காய் பால்லையே கரைசிக்கலாம். கட்டி இல்லாமல் கரைசி எடுத்துக்கோங்க. இது இருக்கட்டும் அப்படியே. இப்போ இதை அடுப்பில் வச்சுக்கலாம். இதை அடுப்பில் வச்ச உடனே திரஞ்சு போகும், ரொம்ப நேரம் வைக்கக்கூடாது. இப்போ கார்ன்ஃப்ளவரை ஊற்றிக்கலாம் ஊற்றிக்கலாம். இப்போ கை விடாமல் கிண்டிக்குவோம், இல்லைன்னா பிடிக்கும். சர்க்கரையும் சேர்த்துக்குவோம். நீங்கள் இனிப்புக்கு தக்கன மாதிரி சர்க்கரை சேர்த்துக்கங்க. வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துக்கங்க, இல்லைன்னா ஏலக்காய் தூள் சேர்த்துக்கங்க. நான் ஏலக்காய் தூள் சேர்த்துட்டேன். கெட்டி இப்போ ரெடி ஆயிருச்சு. இந்த பக்குவத்தில் இருக்கணும். இப்போ இதில் ஊற்றிக்கலாம். இப்போ இந்த பவுலில் ஊற்றிட்டோம். இதை வந்து ஃப்ரிட்ஜ் நம்ம கோகனட் புட்டிங் செய்து வச்சோம்ல, அது இப்போ ரெடி ஆயிருச்சு. ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துட்டோம். இப்போ இந்த தட்டில் மாற்றிக்கலாம். Coconut pudding ready. இதை வெட்டிக்கலாம். இந்த புட்டிங்கை டேஸ்ட்டு பார்ப்போம், நல்லாயிருக்கும். இப்போ டேஸ்ட்டு பார்ப்போம். சூப்பராக இருக்குது, நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. ம் நீங்களும் குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுங்க. Thank you. இருபது லைக் பண்ணி பெல்லை ப்ரெஸ் பண்ணி விடுங்க. Thank you. அடுத்த.